கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கழுகின் பார்வை திறனும் பலமும் வேகமும் எல்லாரும் மெச்சிக்கொள்ளத்தக்கதாக இருக்கிறது. பல நாட்டு சின்னங்களிலும் கழுகின் படம் இடம்பெறும். அது அவர்களுடைய வேகத்தையும் புத்தி கூர்மையையும் பலத்தையும் காட்டுவதாக இருக்கும். அப்படிப்பட்ட கழுகு வகைகளிலே ஒரு வகை கழுகு கடல் ஓரத்திலே இருக்கக்கூடிய பெரிய பாறைகளின் உச்சியிலே தன்னுடைய கூட்டை கட்டும். அங்கே குஞ்சுகள் உலாவுவதற்கு நல்ல இடம் இருக்கும். அது தன்னுடைய முட்டைகள் அங்கே இட்டு குஞ்சுகள் பொரித்து வெளியே வந்து அவைகள் வளரத் தொடங்கின உடனே அவைகளுக்கு இறகுகள் முளைத்து அவை கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த இடத்திலேயே இறக்கைகளை அடிக்க துவங்கும். பிறகு அந்த விசாலமான இடத்திலே கொஞ்ச தூரம் நடந்து சென்று தன்னுடைய இறகுகளை அடிக்கும். அதை ஒரு விளையாட்டை போல குதித்தும் இறக்கைகளை அடித்தும் அவைகள் செய்து கொண்டே இருக்கும். அதன் பிறகு ஒரு நாள் நன்றாக காற்றடித்துக் கொண்டிருக்கும் போது கழுகு அந்த குஞ்சுகளை உயர்ந்த பாறையிலிருந்து கீழே தள்ளிவிடும். அப்பொழுது குஞ்சுகள் திடீரென்று ஆபத்தை உணர்ந்து தங்கள் இறக்கைகளை அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக பறக்க துவங்கிவிடும். ஆனாலும் அவைகள் அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்துவிட்டு மீண்டும் கூட்டுக்கே திரும்பும். இன்னும் சில நாட்கள் கழுகு தன் குஞ்சுகளுக்கு இரைகளை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் தான் பறக்க துவங்கும் போது தன்னுடைய குஞ்சுகளையும் தள்ளிவிடும். அப்படி சில நாட்கள் பழகின பிறகு குஞ்சுகள் தாங்களே தங்கள் தாயுடன் பறந்து சென்று அது உணவு தேடும் இடங்களிலே அந்த உணவை அங்கேயே உண்டு கொள்ளும். அதன் பிறகு தாங்களாகவே பறந்து சென்று இரையை தேடும் அந்த திறனை அவை வளர்த்து கொள்ளும். ஆம், கர்த்தரும் நம்மை அவருடைய பணிகளுக்கு பழக்குகின்றார். அவர் மீது நம்பிக்கையாக இருக்க பண்ணும் பொருட்டு சில சோதனைகளை வரவிடுகின்றார். அவைகளின் மத்தியிலே நாம் அவற்றை ஜெயித்து நாம் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்ளுகிறோம். உபாகமம் 32:11, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போவது போல கர்த்தர் ஒருவனே அவரை வழிநடத்தினார். ஆம், நாம் வாழும் வழியை நமக்கு கற்பித்து நம்மை பாதுகாத்து நாம் போகிற இடமெல்லாம் நம்மோடு வருகிற அந்த கர்த்தரை நாம் உணர்ந்து கொள்ளும்படிக்கு அநேக ஏதுக்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கின்றார். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அவர்களை அழைத்து வரும் பாதையெல்லாம் தம்மை விசுவாசிக்கும்படிக்குத்தான் அவர் கேட்டுக்கொண்டார். அவர்கள் குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாக்கினார். அதே சமயத்தில் அவர்களை தாம் வாக்குத்தத்தம் பண்ணின இடத்திலே கொண்டு போய் சேர்ப்போம் என்று அவர்கள் விசுவாசிக்கும்படியாக அவர் விரும்பினார். அந்த விசுவாசத்திலே அநேகர் சோர்ந்து போனார்கள். விசுவாசித்தவர்கள் அவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். சங்கீதம் 144:1, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். நாம் ராஜாக்கள் முதல் அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்றாடம் அவர்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று போதித்து நடத்துகிற கர்த்தர் அவரே நம்முடைய நம்பிக்கையா இருக்கிறார். அவரை உறுதியாய் பற்றி கொண்டவன் அவரையே நம்பியிருக்கிறபடியினால் அவர் அவர்களை காத்துக் கொள்வார். இந்த வசனங்களை விசுவாசித்தவர்களாய் அவரை நாம் உறுதியாய் பற்றிக் கொள்வோம். அவர் நமக்கு நேரிட பண்ணுகிறவைகள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கிறது. அந்த விசுவாசத்தோடு கர்த்தரை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.